வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? இங்கே நல்ல மழை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்ரீபெரும்புதூரில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சுது. ஒரு ஏழு மணி இருக்கும்னு நினைக்கிறேன், ஏழு டு ஏழரை நல்ல மழை. ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு பெஞ்சிச்சு, அதுக்கப்புறம் மழை நின்றுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேட் நல்லா கூலிங்காக இருக்குது. ஆனால் உள்ளே போனால் சும்மா அனல் பறக்குது, அந்த அளவுக்கு அனலாக இருக்குது. சூட்டை கலப்பிடுச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. உங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சுதான்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் மழை சீசனு, மழை சீசனில் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுவோம் இந்த வீடியோவில், லைவில். ஓகேங்களா? மணி பத்து மணி ஆயிடுச்சு. நண்பர்கள் யாருன்னா வராங்களான்னு பார்ப்போம். நண்பர்கள் வர்றதை பொறுத்து நம்ம பேசுறது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போவும் மறுபடியும் மழை வர மாதிரி தான் இருக்குது கிளைமேட்டு. மழை வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அது ஜூலை மாதம் முன்னாடியே வந்து ஆரம்பிச்சிடும் மழை. அதே மாதிரி கரெக்டாக ஜூலை ஃபஸ்ட் வீக்லேயே வந்து மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை பெஞ்சிட்டே இருக்குது. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பவர் கட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம தேவையான பொருட்களை நம்ம பக்கத்தில் வச்சுக்கிறது நல்லது. கேண்டிலு, தீப்பெட்டி, அதுக்கப்புறம் மெடிசன்ஸு இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஏன்னா கோல்டு, ஃபீவரு இதெல்லாம் வரும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அதை பார்த்துக்கணும். அதே மாதிரி ஈவினிங் டைமில் வந்து மழை பெஞ்சாலே பூச்சிங்கெல்லாம் நிறைய வர ஆரம்பிக்கும். பூச்சிங்க, அதுக்கப்புறம் விஷ பூச்சிகள்லாம் நிறைய வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து கதவை வந்து ஓப்பனில் வச்சுட்டு போகாதீங்க. எங்கே போனாலும் முடிஞ்ச வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வைங்க. ஓகேங்களா? நிறைய பூச்சிங்க வந்து அனலுக்காக வந்து ஒதுங்கும் இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் வந்து வண்டி, டூ வீலரு, காரு, ஷூவு இதெல்லாம் செக் பண்ணி போடுங்க. ஓகேங்களா? ஷூ போடுறீங்க அப்படின்னா அது உள்ளே ஏதாவது பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு தட்டிட்டு போடுங்க. வண்டி எடுக்கும்போது பைக்கில் எதனா இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி கார் எடுக்கும்போது கார் ஓரத்தில் ஏதாவது படுத்துட்டு இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா மழை டைமில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேணாலும் இருக்கும் இல்லையா? பூரா இருக்கும், பாம்பு இருக்கும், தேள் இருக்கும், விஷ பூச்சிங்க இருக்கும். ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. ஓகேங்களா? ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணிங்க அப்படின்னா லைக் வந்துடும். ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு நம்மளுடைய வீடியோஸ் சஜஷன் ஆகும். உங்களால் ஒரு சின்ன ஹெல்ப்பாக எனக்கு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி மழை பெய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூடான பொருளாக சாப்பிடுங்க முடிஞ்ச வரைக்கும். ஓகேங்களா? இப்போ காலையில் சமைச்சிட்டு நைட்டு சாப்பிட்றது, அப்படி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிடுங்க. குழம்பா இருந்தாலும் சாப்பாடாக இருந்தாலும் லைட்டாக சூடு பண்ணி சாப்பிடுங்க.
வேறு என்ன பண்ணலாம் மழை டைமில்? மெடிசன்ஸ் அதிகமாக எடுக்காமல் கொஞ்சம் இயற்கை சம்மந்தமான பொருட்களாக எடுத்துக்கோங்க. சளி இருமலுக்கு, தலைவலி, ஜல ஜலதோஷம்லாம் வருதுன்னா, இப்போ தலைவலி வருது அப்படின்னா வேது பிடிங்க. வெறும் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அப்படியே ஆவி பிடிங்க. ஓகேங்களா? அதுவே சளி பிடிக்குது அப்படின்னா ஒரு இஞ்சி, மிளகு, சுக்கு, இல்லைன்னா திரிகடுகம்னு விற்கும் நாட்டு மருந்து கடையில். சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணுமே வந்து சேர்ந்தது தான் திரிகடுகம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மூணுத்தையும் இடித்து பவுட்ராக்கி வெறும் தண்ணியில் கூட கொதிக்க வச்சு கொஞ்சம் சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ போட்டு கூட குடிக்கலாம். இந்த மழைக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சளி பிடிச்சா சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது ஃபீவர் வந்துச்சு அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கபசுர குடிநீர் வாங்கி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இன்னும் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வேப்பிலை செடி ஒன்று இருக்குது. என்ன செடி அது? பவுட்ரு ஒன்று கொடுப்பாங்க வேப்பிலை.
நிலவேம்பு.
ஆ ஆ நிலவேம்பு கஷாயம், நிலவேம்பு கஷாயம் கூட வாங்கி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மழை டைமில் வந்து இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க சேஃப்டிக்கு. அதே மாதிரி வெளியில் போகிறீங்க வரீங்க அப்படின்னா கை கால்லாம் வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. ஓகேங்களா? சுடு தண்ணி குடிங்க முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் எல்லாமே மழை காலம் தான். ஒரு மூணு மாதத்துக்கு தொடர்ந்து மழை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பனி ஆரம்பிச்சிடும். ஓகேயா? ஸோ இந்த மழை காலத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நிறைய விஷப்பூச்சிகள் நிறைய வரும். ஓகேங்களா? அந்த பூரான், செய்யான், தேள், பாம்பு, எலி, இந்த மாதிரியான அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷப்பூச்சிகள்லாம் நடமாடும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? இது பார்த்துக்குங்க. இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு லைவில். சரிங்களா? அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் மெடிசன் எடுக்காமல் இந்த மாதிரி கபசுர குடிநீர், அதுக்கப்புறம் நிலவேம்பு கஷாயம், அதுக்கப்புறம் சுக்கு, மிளகு, இந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் வச்சு சாப்பிடுங்க. சரிங்களா? அப்புறம் வேறு என்ன சொல்லலாம்? வீட்டில் குழந்தைங்க இருந்தது அப்படின்னா குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. மழையில் அதிகமாக வெளியில் எங்கேயும் போகாமல் பாதுகாப்பாக இருங்க. சரிங்களா? சரிங்க நண்பா, என்ன சாப்பிட்டீங்க? ஒரு லைக் பண்ணுங்கள் வீடியோவுக்கு. பார்க்குற நண்பர்கள் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். உங்கள் ஸ்க்ரீனை டபுள் டேப் தட்டினீங்க அப்படின்னா லைக் விழும். ஓகேங்களா? லைக் மட்டும் பண்ணிவிட்டு பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எங்கேருந்து பார்க்குறீங்க
ஏய், அங்க என்ன போறீங்க?
அப்படின்றத சொல்லுங்கள். ஓகேங்களா? ஏய், கரண்ட் ஆட்ட போகாத, மழை பெஞ்சு ஈர ஈரமாக இருக்கும்.
அதே மாதிரி ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். நம்ம என்ன தான் எர்த்து கனெக்ஷன் கொடுத்துருந்தாலும் ஷாக் வருது, சரிங்களா? இப்போ என் ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து ஷாக் வருது. ஏன்னா இந்த ஃப்ரிட்ஜு வந்து வாங்கி கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஷாக் வரதான் செய்யும். அதனால் வந்து ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ கூட சமீபத்தில் ஒரு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஃப்ரிட்ஜு இதுவாகி பிளாஸ்ட் ஆகி ஒரு குழந்தை இறந்துச்சுன்னு சொன்னாங்க. கரண்ட் இதே மாதிரி மழை டைமில் தான், போன வருஷம் தான் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக குழந்தைங்களாம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் வேறு என்ன சொல்லலாம்? ஆ அதே மாதிரி ஹீட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஹீட்டர் கூட செக் பண்ணி யூஸ் பண்ணுங்கள் வீட்டில், சரிங்களா? வீட்டில் ஹீட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஹீட்டர் வந்து கரெக்டான முறையில் இருக்கா அப்படின்றத பாருங்கள், சரிங்களா? கரண்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹீட்ரு பெரும்பாலும் வந்து எல்லாருமே அந்த கம்பி ஹீட்ரு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அது வந்து ரொம்ப டேஞ்சர் அது, ஓகேங்களா? இப்போ நிறைய ஹீட்டர் வருது, அந்த மாதிரி ஹீட்டர் கூட வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான், ஓரளவுக்கு எல்லாமே சொல்லியாச்சு. அதே மாதிரி கம்பெனிக்கு போகிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. பைக்கில் போகிறதா இருந்தால் ரெயின் கோட் எடுத்துகிட்டு போங்க. காரில் போகிறவங்களா இருந்தால் குடை எடுத்துகிட்டு போங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க, சரிங்களா? அப்புறமா வந்து வேறு என்ன தகவல் சொல்லலாம்? அவ்வளோதான் நண்பா. மழை வந்து ரொம்ப எந்த நேரத்தில் எப்போ பெய்யுதுன்னே சொல்ல மாட்டேங்குது. திடீர்னு வந்து பெய்யுது, திடீர்னு மழை பெய்ய மாட்டேங்குது. காலையெல்லாம் செம வெயிலுங்க, பயங்கரமான அனல், பயங்கரமான வெயில். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு ஏழு மணிக்கு நல்லா மழை பெஞ்சிச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படியே விட்டு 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 அடிச்சுது. இப்போ ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது கிளைமேட்டு, ஓகேங்களா? உங்கள் ஏரியா மழை பெஞ்சுதா? ஓ, மழை பெஞ்சுதா உங்கள் ஏரியாவில்? எப்படி இருந்தது மழை பெய்யுதுங்களா என்னன்றதை சொல்லுங்கள்.
இந்த பார் அடிப்பேன் நானு.
அடங்கவே மாட்றாங்க. மூணு வாழம் சேர்ந்துக்கிட்டு அட்டகாசம் பண்ணிக்குதுங்க. நாளைக்கு ஸ்கூல் போகணும், மணி பத்து அஞ்சு ஆகுது, இன்னமும் அட்டகாசம் பண்ணிக்கிறாங்க உள்ள, மதிக்க மாட்றாங்க. என்ன பண்ணுறது? ம் ம் சரிங்க நண்பா. அப்புறம் வேறு ஏதாவது இருக்கா தகவல்? ஓகே, ஆன்மீகம் சேனலில் வந்து நம்ம நிறைய டாபிக்லாம் போட்டுட்ருக்கோம், ஓகேங்களா? ஆன்மீக சேனலில் ராசி பலன் போடலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ நம்ம லைப்ரரியில் வந்து நான் நிறைய கண்டென்ட் போடுறோம் இல்லையா? ஸோ அதில் வந்து ஆன்மீகத்தில் வந்து ராசி பலன் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்.
வேணாவா? வேணாவா? ம் ஃபஸ்ட்டு வந்து நெகட்டிவ் கமெண்ட் வந்துடுச்சு. சரிங்க, ஓகே. யாருன்னா வருவாங்க பேசுவாங்கன்னு பார்த்தா ஒரே ஆள் மட்டும் பார்க்குறாரு. நீங்களா பார்க்குறீங்க? ஓகே. அப்புறம் வந்து வேறு என்ன? ஓரளவுக்கு எல்லாம் கவர் பண்ணிட்டேன். ம் அப்புறமா வேறு என்ன சொல்லலாம்? சாப்பாடு சொல்லியாச்சு, சேஃப்டிக்கு சொல்லியாச்சு, வேறு என்ன சொல்கிறது? அவ்வளோதான். ஓரளவுக்கு எல்லாம் கவர் பண்ணிட்டேன். சரிங்க நண்பா, எல்லோரும் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குங்க. இது லைவில் பேசலாம் தான் வந்தேன். நண்பர்கள் யாரும் அதிகமாக வரலை. ஸோ பரவாயில்ல. இந்த நியூஸ் பார்க்குற நண்பர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அது மட்டும் போதும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய கண்டென்ட் போட்டிருக்கோம் ஏற்கனவே, பழைய கண்டென்ட்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்கேன். நல்ல விஷயமா எடுத்து போடணும் வீடியோ அப்படின்ட்டு சீக்கிரமாக போடுவேன். ஸோ அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thanks for வாட்சிங். என்னது அது?
துயிரி.
துயிரியா?
டைரி.
ஆ, அம்மாண்டா சைன் வாங்கிக்கோ. டேய், தண்ணியில் விளையாடாத.
முதல் போகத்திகன்.
போகசிவனுக்கு நான் போடுறேன், படிக்காதவனுக்கு.